இந்த தேனி வளர்ப்புல பெரிய பிரச்சனையா கொண்டு வாரது மெழுகு அந்து பூச்சி. இந்த அந்து பூச்சி இந்த தாக்கத்துல விட்டுட்டு போன ஒரு பெட்டியை தான் நாங்க பார்க்க போறோம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. கொண்டு வந்து ராணி வந்து ஹெல்த் இல்லாம வயசு கூடின ராணி, ஒரு வருஷத்துக்கு உட்படாத ராணியா இருக்கும். மற்றது தேனி இந்த பாப்புலேஷன் எண்ணிக்கை கூடுதலா இருக்கும். மற்றது பழைய வதைகள் வந்து வெட்டி அகற்றப்படாமல் இருக்கும். இல்லாட்டி ஆணின் தேனீக்கள் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிறதா இருக்கும். மற்றது தேன் வரத்து குறைவான காலங்களா இருக்கலாம், அதிகளவு வெப்ப காலங்களா இருக்கலாம், மொய்ஸ்டர் கண்டென்ட் கூடுதலா இருக்கிற காலங்களா இருக்கலாம். அப்படி என்று நிறைய ஏகப்பட்ட காரணிகள் இருக்குது. எல்லாத்துக்கும் முக்கிய பிரச்சனை என்னன்னா, அந்த அந்து பூச்சி வந்துச்சுண்டா எவ்வளவுக்கு எவ்வளவுத்துக்கு நீங்க தேன் கூட்ட பழைய வதைகளை எல்லாத்தையும் வெட்டி அகற்றி அதுகளை கிளீன் பண்ணி கொடுத்து நீங்க விட்டீங்கன்னா தான், அதாவது சிறுக கட்டி பெருக வாழன்னு சொல்றது. அளவு வந்து சின்னனா வதைய கூட்டங்கள் இருந்து பூச்சிகள் எண்ணிக்கை கூடுதலா இருக்க இந்த முழுகந்தி பூச்சியை க வந்து பண்ணும். இப்ப இதுல பார்த்தோம்னா இதுகளெல்லாம் பழைய வதை கருத்த வதையெல்லாம் இருக்குது. இந்த இதுக்குள்ள இந்த நூல் நூல் மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து சிலந்தி. இந்த இது இது இப்ப பழைய தேனியே பூச்சி விட்டுட்டு போட்டு இந்த இதெல்லாம் தேன், இது தேன். அந்த தேனையும் விட்டுட்டு போயிருக்கு. என்ன காரணம்டா இதுல இங்க வந்து சுவை பண்ணல. அது அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த அந்து பூச்சி. அந்த பூச்சி வந்து ஒரு மணத்தை ஏற்படுத்தும். அந்த மனம் வந்து பூச்சிகள் இருக்கல, அது பூச்சிகள் வாழவோ அதுகள் தங்கி செயற்படவோ வந்து விடாது. இதுக்குள்ள நிறைய தேன் இருக்கவே கூட வந்து விட்டுட்டு போயிருக்கு. இதுல மேல சூப்பர்லயும் வந்து தேன் இருந்தது, அவ்வளவு இருக்கவும் ஃபுல்லா விட்டுட்டு போயிருக்கு. நாங்க என்ன செய்வோம்டா, இப்படியான பெட்டிகளை வந்து வடிவா கிளீன் பண்ணுவோம். கிளீன் பண்ணி போட்டு நல்ல இடங்கள்ல வச்சு விட்டுருவோம். வச்சு விட்ட உடனே தானாவே திருப்பி கூட்டுக்கு வரும். ஏன்டா ஒரு முறை கூடுல வளர்த்துட்டோம்டா அப்புறம் தொடர்ச்சியா வரக்கூடிய சா சாத்தியங்கள் நூறு வீதம் இருக்குது. அப்ப அதனால நாங்க இதை வழியா உறைஞ்சி எல்லா மிளகாயும் வழியா கழுவி தண்டி போட்டு ஒரு சும்மா தண்ணியிலையும் கழுவி போட்டு இந்த இதெல்லாம் உர உறைஞ்சி எடுக்குவோம். ஏன்டா அந்த அந்து இருந்த வாசனைகள் அதுகள் இருக்குமா இருந்தா பூச்சி திருப்பி வராது. ஆனா இது எல்லாத்தையும் வழியா உறைஞ்சி எடுத்து போட்டு கிளீன் பண்ணி போட்டு விட்டமா இருந்தா திருப்பி குடித்தோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிக முக்கியமான விஷயம், நாங்க அடிப்பட்டியை வந்து தூக்கி பாக்க, அதாவது இப்படி தூக்கி பாக்க அடியில வந்து இப்படி இந்த தன்மை இப்படி ஒரு மாத்தன்மை மாதிரி கொட்டுப்பட்டு இருந்துச்சுண்டா தெரியும் நாங்கள் அங்க வந்து அந்த பிரச்சனை தொடங்கிட்டேன்டா. அது நாங்கள் வழியை கவனிக்காம பார்க்காம விட்டதாலதான் இந்த அந்த பிரச்சனை வந்து கூடுதலா இதாண்டி இருக்கு. அப்ப இதெல்லாமே வந்து அந்த அந்த கூடுவார் இந்த குட, அதாவது கூட்டு புழுவாகி அந்துன்றது அது ஒரு முட்டை போட்டு அப்புறம் புழு பருவமாகி அப்புறம் கூட்டு புழுவாகி அப்படித்தானே அப்புறம் பூச்சி அடல்ட்டா அதாவது பறக்கக்கூடிய நிலைமைக்கு வருவேன். அப்ப அந்த செயற்பாடு வந்து ஃபுல்லாவே இந்த தேன் கூட்டுல வந்து ஃபுல்லா நடந்திருக்கு. அப்படின்னா நிறைய நாள் வந்து இந்த கூடு வந்து பராமரிக்காமலும் பார்க்காமலும் விடுபட்டு இருந்திருக்கு. நன்றி.